தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்கும் நிலையில் வாகனங்கள் வெள்ள நீரில் மிதந்து செல்கின்றன. இது பற்றி அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் தாமோதரன் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் தாமோதரன், எவ்வளவு மணி நேரமாக அங்கு மழை பெய்து வருகிறது? தற்போதைய கள சூழ்நிலை எப்படியாக இருக்கிறது?
அதாவது தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் வந்து இன்று பலத்த மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில நேற்று இரவு முதலே பரவலாக சாரல் மழை பெய்து வந்தது. அது இன்று விடிய கால முதல் பலத்த மழையாக பெய்து வந்தது. இந்த நிலையில வந்து இப்போ தற்போது சாத்தான்குளம் பஜார் பகுதி மற்றும் ஸ்ரீவைகுண்டம், ஆழ்வார் திருநகரி இந்த சாலைகளில், அதுக்கப்புறம் சாத்தான்குளத்துல வந்து 10க்கும் மேற்பட்ட வீடுகள்லையும் சர்ச்சு பகுதியில அந்த சர்ச்சு முன்னாடி உள்ள ரோடு இந்த மாதிரியான சாலைகள்ல எல்லா இடங்கள்லயும் நீர் தேங்கி இருக்குது. இது வந்து இந்த கழிவு நீர் கால்வாய் கட்டி இருக்கிற இடத்துல வந்து இந்த பலத்த மழை தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த கழிவு நீர் கால்வாயில நீர் வந்து செல்ல முடியாம திணறதுனால இது தேங்கி நிற்குது. அந்த வீடுகள்ல சூழ்ந்திருக்கிற வெள்ளங்களை வந்து நம்ம வருவாய்த்துறையினர், பேரூராட்சி நிர்வாகத்துல உள்ளவங்க வந்து பார்வையிட்டு அதை உடனடியாக அப்புறப்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கையை துரிதமா மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பொதுமக்களுக்கு வந்து தற்போது அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாத சூழ்நிலை வந்ததுனால அந்த அருகில இருக்கிற அந்த மண்டபங்களோ இல்லைன்னா அந்த சர்ச்சுகள்ல இல்லைன்னா அந்த ஆலயங்கள் இருக்கும் அந்த கோயில்கள்ல எல்லாம் வந்து தற்காலிகமா இருந்துகிட்டு இருக்காங்க. மழை எப்படி இருக்குங்கிறத பார்த்துதான் அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.